பிரபல நடிகை KeerthySuresh தனது 15 வருட கால காதலர் ஆண்டனியை இன்று கோவாவில் கரம் பிடிச்சிருக்கிறாங்க. மணப்பெண் கோலத்துல கீர்த்தி சுரேஷின் அழகிய புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகிட்டு இருக்கு. நடிகை மேனகாவிற்கும் இயக்குனர் சுரேஷிற்கும் 1992ஆம் ஆண்டு மகளாக பிறந்தவர் தான் KeerthySuresh. கேரளாவில் வளர்ந்து வந்த KeerthySuresh 2000ஆம் ஆண்டு வெளியான பைலட்ஸ் என்ற மலையாள திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. அதனைத் தொடர்ந்து சில மலையாள படங்களை நடித்து வந்த KeerthySuresh பின்னர் 2014ஆம் ஆண்டு தமிழில் விக்ரம் பிரபு நடிப்பில் வெளியான இது என்ன மாயம் திரைப்படத்தில் அறிமுகமானார். sivakathikeyan உடன் இணைந்து KeerthySuresh நடித்த ரஜினி முருகன் ஹிட் அடித்த நிலையில அவருடன் இணைந்து ரெமோ, சீமராஜா உள்ளிட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. நடிகர் தனுசுடன் தொடரி, விஷாலுடன் சண்டைக்கோழி, விஜயுடன் பைரவா, சர்க்கார், சியாம் விக்ரமுடன் சாமி ஸ்கொயர், ரஜினிகாந்துடன் அண்ணாத்த, ஜெயம் ரவியுடன் சைரன், உதயநிதி ஸ்டாலினுடன் மாமன்னன் உள்ளிட்ட பல திரைப்படங்கள்ல KeerthySuresh நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில நடிகை KeerthySuresh தனது 15 வருட கால காதலர் ஆண்டனியை இன்று கோவாவில் கரம் பிடிச்சிருக்கிறாங்க. கேரளாவில் தனது திருமணத்தை நடத்தாமல் ட்ரீம் வெட்டிங்காக கோவாவில் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. மணப்பெண் கோலத்துல கீர்த்தி சுரேஷின் அழகிய புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகிட்டு இருக்கு. இந்த நிலையில திருமண விழாவில் ஒரு சில சினிமா பிரபலங்களும் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதுல நடிகர் விஜயும் கலந்து கொண்டிருக்கிறார். vijay வேஷ்டி சட்டையில கலந்து கொண்ட புகைப்படங்கள் தற்போது இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு.